சார், நம்ம வந்து பணம் சம்பாதிப்பது எப்படி, அதற்காக கர்மாவை எப்படி சரி செய்வது அப்படிங்கிற நிறைய வீடியோ வெளியிட்டிருக்கோம். இது தொடர்பாக ஒரு வியூவர் கேட்டிருக்க கேள்வி என்னென்னா, நாற்பத்தெட்டு நாளில் இது சரியாகும் அப்படின்னு ஒரு குறைந்த காலகட்ட அளவுன்னு சொல்கிறீங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னும், இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் ஒரு பணப்பிரச்சனை ஒருவருக்கு இருக்குன்னா அது எப்படி சரியாகும், என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
ஏன் நாற்பத்தெட்டு நாள் எல்லாத்துக்கும் சித்தர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், எந்த ஒரு விஷயமும் நம்முடைய லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயமுமே வந்து பூர்வ ஜென்ம கர்மாவினுடைய பலன்கள் தான் நம்ம அடிக்கடி நிறைய சொல்லிகிட்டு இருக்கோம். எந்த ஒரு ஆக்டிவிட்டியாக இருந்தாலும் பூர்வ ஜென்ம கர்மாவினுடைய செயல்பாடு தான். நீங்கள் இன்றைக்கி இந்த கேள்வியை கேட்குறீங்க அப்படின்னாலும், இந்த கேள்விக்கு நான் இன்றைக்கி பதில் சொல்கிறனாலும் இது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது தான். இந்த நாளில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்கணும், இந்த நாளில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் இதுக்கு ஆன்சர் பண்ணணுன்றது ஏற்கனவே விதிக்கப்பட்ட விதி. ஸோ அதனால தான் நீங்கள் கேட்குறீங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ எல்லாமே நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவில் வந்து நம்ம இந்த பாடிக்கு வரும்போது வரும்போது கொண்டு வரோம். கொண்டு வரும்போது அது ஜீன்ஸாக கொண்டு வரோம். சயின்ஸ் வந்து அது ஜீன்ஸ்ன்னு சொல்கிறது. ஆன்ம விஞ்ஞானம் வந்து அதை வந்து காரண பிந்துன்னு சொல்கிறது. காரண பிந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆன்ம விஞ்ஞானம் சொல்லுது, அதாவது ஆன்மீகம் சொல்கிறது. காரண பிந்து அப்படின்னு சொல்லுது. காரணமாக இருக்கின்ற எல்லாவற்றுக்கும் மூலமாக இருக்கின்ற விந்து மாதிரி காரணமாக இருக்கின்ற ஒரு காரண பிந்து அதுதான். ஸோ ஒருத்தருக்கு வாழ்க்கையில் பணம் வேணும், அல்ல வறுமை போகணும், அல்ல வாழ்க்கை what ever maybe ஒருத்தருக்கு ஒரு டிமாண்ட், ஒரு ஒரு தேவை, ஒரு ஒரு நீடு இருக்கும். பட் எல்லாத்துக்குமே அடிப்படையாக வந்து ஒரு மாற்றாக முயற்சி பண்ணுறாங்க. ஒன்று கிடைக்கல, அதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. உனக்கு வேணும், அதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. உனக்கு வேணாம், தடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஸோ நம்மளுடைய முயற்சின்னு ஒன்று இருக்குது. அது வேணுன்றதை வரவேற்கிறதுக்காகவும் இருக்கலாம், வேணான்றதை தடுக்கிறதுக்காகவும் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். ஸோ எந்த ஒரு முயற்சியும் நம்முடைய கர்மாவிலிருந்து தான் வருகிறது, மூலமாக வருகிறது. ஸோ அப்போ அந்த முயற்சின்னு சொல்லி பண்ணும் பொழுது நாம் மனதில் நினைக்கின்ற செயல் அது ப்ராக்டிக்கலாக எக்ஸிக்யூட் ஆகிறதுக்கு குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு நாள் டைம் எடுத்துக்குது, ஜீனில் வேலை செய்யுது. இப்போது இந்த பொருளை நீங்கள் எடுங்கன்னு நினைக்கிறீங்க. எடுங்கன்னா முதல்ல உங்கள் தாட் வந்து உங்கள் மனசில் எடுங்கன்னு தோணுது, தோணுன பிறகு தான் நீங்கள் பொருளை எடுக்கிறீங்க. கேளுங்க, உங்கள் மனசில் ஒரு தாட் வருது, அதுக்கு பிறகு தான் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ முதல்ல வந்து தாட் லெவலில் தான் வரும். அந்த தாட் லெவலில் வந்து அப்புறம் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. அப்போ அந்த தாட் எங்கேருந்து வருது? காரண பிந்துலேருந்து வருது, நம்முடைய ஜீன்லேருந்து வருது. அப்போ நம்முடைய ஜீன்ல இருந்து தாட்டாக வந்து அந்த தாட்டை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி ப்ராப்பரான முறையில் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம் நான் இங்கிலீஷில். கன்சிஸ்டன்சி தொடர்ந்து விடாப்பிடியாக நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு அது பாசிட்டிவாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான கேட்டே ஓப்பன் ஆகுது, கேட்டே ஓப்பன் ஆகுது.
ஒரு அரண்மனைக்குள்ளே போகணும், இல்லை ஒரு பெரிய மாளிகைக்குள்ளே போகணும்னா மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டு ஓப்பன் ஆகும். அந்த மெயின் என்ட்ரன்ஸ் கேட் ஓப்பன் ஆனால் தான் நீங்கள் உள்ளே போக முடியும் இல்லையா? உள்ளே நிறைய கேட்ஸ் இருக்குது, அது வேறு. பட் மெயின் என்ட்ரன்ஸு ஓப்பன் ஆகணும். மெயின் என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணாமல் உள்ளே போக முடியாது. அதே மாதிரி வாழ்க்கையில் நமக்கு என்ன வேணும் அப்படின்னு நம்ம தேடி போனாலும் அதை ரீச் பண்ணுறதுக்கும், இல்லை இது எனக்கு வாழ்க்கையில் எனக்கு வேண்டாம் வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அது வருது, ஆனால் தடுக்க பார்க்குறோம். தடுத்தாலும் அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறதுக்கு நாற்பத்தெட்டு நாள் வந்து இயற்கையில் பிரபஞ்சத்தில் அப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாற்பத்தெட்டு நாள் கன்சிஸ்டன்சியாக பண்ணும்போது தான் அது காரண பிந்துல போய் அது ஜீனில் போய் உட்கார்ந்து அது எக்ஸிக்யூட் ஆக ஆரம்பிக்கும். அதனால தான் பாருங்கள், நீங்கள் எந்த ஒரு சாங்கிய சடங்குகளில் பாருங்கள், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் கோயிலில் விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து இந்த கோயிலில் இந்த வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த பூஜையை செய்யணும்னு சொல்லுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து தியானம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து மந்திரத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நாற்பத்தெட்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா இதனால தான். அந்த நாற்பத்தெட்டு நாளும் கன்சிஸ்டன்சியாக ஒரு முயற்சி தொடர்ந்து பண்ண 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 அது சயின்டிஃபிக் லெவலில் பண்ணோம்னா அப்படியே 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 ஒரு ஒரு லெவலாக ஒரு ஒரு லெவலாக ஆல்பா தீட்டா டெல்டா நல்ல லெவலில் உள்ள பேசிக்காக சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு சப்கான்ஷியஸ் மைண்டில் உள்ளே போயிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஆரம்பமான வேலையை எடுத்துக்கிறதுக்கு நாற்பத்தெட்டு நாள் டைம் எடுத்துக்குது. நம்மளுடைய ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போது இன்டூ நாற்பத்தெட்டுன்னு போது எத்தனை ஹவர்ஸ், அத்தனை ஹவர்ஸ் டைம் எடுத்துக்குது. ஸோ அதன் காரணமாகத்தான் நாற்பத்தெட்டு நாள். நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, ராசிகள் பன்னிரெண்டு, கிரகங்கள் ஒன்பது. முனை கூட்டுங்க, நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, ராசிகள் பன்னிரெண்டு, கிரகங்கள் ஒன்பது. இந்த மூணையை வச்சு தான் பஞ்சாங்கமே கணிக்கப்படுகிறது. இது மூணு இல்லைன்னா பஞ்சாங்கமே கிடையாது. இந்த பஞ்சாங்கத்தில் பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் எல்லாமே சொல்லப்படுது இல்லையா? அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு இந்த வருஷம் பஞ்சாங்கம் கணிச்சு புக்கை பப்ளிஷ் பண்ணிடுறாங்க. ஒரு வருஷம் முன்னாடியே, பல வருடங்கள் முன்னாடியே நம்ம பப்ளிஷ் பண்ண முடியும். பட் இப்போ ஒரு ஒரு வருஷமும் அடுத்த வருஷம் என்ன வருது அப்படின்னு பஞ்சாங்கத்தை முன்கூட்டியே கணிக்கிறோம். எதை வச்சு கணிக்கிறோம்? இந்த நட்சத்திரங்களையும் இந்த கிரகங்களையும் இந்த ராசிகளையும் வச்சு தானே கணிக்கிறோம். ஸோ இதனுடைய நாற்பத்தெட்டு நாட்களுடைய கோட்பாடு இவங்களை கொண்டு வராங்க. ஸோ ஆன்மீக ரீதியாகவும் சரி, சயின்டிஃபிக்காகவும் சரி, பிசியாலஜிக்கலாக உடற்கூறியலாக நீங்கள் பார்த்தாலும் சரி, எல்லாமே இந்த நாற்பத்தெட்டில் அடக்கமாகும். ஸோ இந்த நாற்பத்தெட்டு நாள் அப்படின்றது வந்து நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியுமே நாற்பத்தெட்டு நாள் கன்சிஸ்டன்சியாக கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சீங்கன்னா ஃபெயிலர் ஆகவே ஆகாது, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அப்படி ஃபெயிலர் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொண்ட செயல்முறையில் நடைமுறைப்படுத்தின விஷயங்களில் எங்கேயோ மிஸ்டேக் ஆகிருக்குன்னு தான் அர்த்தம். அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாற்பத்தெட்டு நாளில் கண்டிப்பாக ஒரு significant improvement in your life கிடைக்கும். அது நீங்கள் பொருளாதாரத்துக்காகட்டும், ஆரோக்கியத்துக்காகட்டும், வேறு எந்த ஒரு விஷயத்துக்காகட்டும் உங்களுக்கு அட்லீஸ்ட் ரிசல்ட் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸில் கண்டிப்பாக கிடைக்கும். டெஃபினட்டாக கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அந்த நாற்பத்தி நாள் கிடைக்கும். நம்ம சைடில் ஏதோ தப்புன்னு அர்த்தம். பிரபஞ்சத்தினுடைய அமைப்பில் எதுவும் தப்பு கிடையாது, நம்ம சைடு அதை கரெக்ட் பண்ணால் சரியாயிடும். ஸோ அந்த நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் நினைத்ததை நடத்த முடியும், நினைத்ததை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அதுக்குண்டான பெரிய ப்ராசஸ் வந்து அதுக்குண்டான ஃபஸ்ட் ஸ்டெப்பாக நீங்கள் மேலே ஏறிடுவீங்க. நாற்பத்தெட்டு நாள் மேலே ஏறிடுவீங்க. அதனால தான் அந்த நாற்பத்தெட்டு நாள் பண்ண முடியும். உங்களுடைய பொருளாதார பிரச்சனை நீங்கள் தீர்க்கணும்னா கூட அதுக்குண்டான சில கிரிட்டேரியாஸ் இருக்குது. Crystal yoga, crystal meditation, day to day லைஃப்பில் சில சேஞ்சஸ், உணவு முறையில் சில சேஞ்சஸ், இந்த மாதிரி பன்னெண்டு அம்சங்கள் இருக்குது. அந்த பன்னெண்டு அம்சங்களும் நீங்கள் கரெக்டாக கரெக்டாக சின்சியராக ஃபாலோ பண்ணிங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சு நாற்பத்தொம்பதாம் நாளில் டெஃபினட்டாக உங்களுக்கு படிக்கட்டு மேலே ஏறிடுவீங்க. அட்லீஸ்ட் படி ஏறத்துக்கு வழியாக தெரியும், படி ஒரு படிக்கட்டாக மேலே ஏறிடுவீங்க. நாற்பது நாள் கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். இது வந்து நான் சொன்ன முறையில் சித்தர்கள் வந்து மிகப்பெரிய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி இறைவன் கிட்டேருந்து நிறைய விஷயங்களை வாங்கி நமக்கு தொகுத்து சொல்லிக்கிற விஷயம். ஸோ இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் பயன்படுத்தி லைஃப்பில் வந்து நீங்கள் சக்ஸஸ் அடையலாம். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.